குருவே சரணம் சரணம்.
அனைத்து ஞானிகள் சித்தர்களின் விளக்கங்கள் ஒரே மாதிரியாக இல்லை ஏன்? பாலகிருஷ்ணன் ஆத்தூர் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய ஞானிகள் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கத்தை சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக இருக்குது, எல்லாரும் ஒரே மாதிரி இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது வந்து மாடர்ன் சயின்ஸில் நடந்த ஒரு ஆராய்ச்சியை பற்றி நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு இது புரியும். அதாவது மாடர்ன் சயின்ஸில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க, அதாவது எட்ஜ் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. அதாவது ஒரு செல்லை உடைச்சா எலக்ட்ரான், எலக்ட்ரான் உடைச்சா புரோட்டான், புரோட்டான் உடைச்சா நியூட்ரான், நியூட்ரான் உடைச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு சில மாலிகூல்ஸ் வேவ்ஸாக இருக்குது, வேவ்ஸ்க்கு அப்புறம் போனால் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உடச்சி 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 அதை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படின்னு வந்து நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்க வந்து விளக்கத்தை சொல்கிறாங்க. அங்கே இருந்து அதுதான் செல்லு, எலக்ட்ரான், அதுக்கப்புறம் புரோட்டான், அதுக்கப்புறம் நியூட்ரான், அதை உடச்சி உள்ளே போனால் ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு வேவ்ஸு, வேவ்ஸுக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லை. இதுதான் இந்த மேட்ரு தான். இதை வந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த எல்லாரோட ரிசல்ட்டும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஒரு மேட்ரை வந்து ஒரு 100 பேர் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா 100 பேர்த்தோட ஆராய்ச்சி முடி ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிறது ஒரே ஒன்று தான். ஆனால் அந்த ரிசல்ட் வந்து பார்க்கும்போது அவங்க சொல்லும் போது ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்த முறை செய்யும் போது வேறு வேறு மாதிரி இருந்தது. ஒரே ஒருத்தர் 10 தடவை செஞ்சாருன்னா 10 தடவையும் ஒரே ரிசல்ட் அவருக்கு வரல, வேறு வேறு ரிசல்ட் தான் வந்தது அந்த ஆராய்ச்சியில். இதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உண்மை எதுவாக இருந்தாலும் அதை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட அப்சர்வேஷன் அவங்களோட கேப்பபிலிட்டி பொறுத்து அது மாறுது. உண்மை அங்கே இருக்கிறது ஒன்று தான், ஆனால் அதை யார் செய்கிறாங்களோ செய்யும் போது அவங்க நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அப்சர்வேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த கேப்பபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் மாறுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அந்த விஞ்ஞானத்தில் கண்டுபிடிச்சி அதை அப்படியே கொண்டாந்து நீங்கள் மெய்ஞானத்தில் அப்ளை பண்ணி பாருங்களேன். நிறைய சித்தர்கள் நிறைய ஞானிகள் உள்முக ஆராய்ச்சி பண்ணுறாங்க, உள்ளே உள்ளே போகிறாங்க. நம்ம உடலுக்குள்ளே என்ன இருக்குது? செல் தான் இருக்குது. மைக்ரோஸ்கோப்பில் வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணுறான், இவன் உள்ளுணர்வு வச்சு ஆராய்ச்சி பண்ணுறான். எலக்ட்ரானை தாண்டுறான், புரோட்டானை தாண்டுறான், நியூட்ரானை தாண்டுறான், அதுக்கப்புறம் உள்ளே போகிறான், ஒரு வேவ்ஸை பார்க்குறான், அதுக்கப்புறம் சத்தங்கள் கேட்குறான். அந்த சத்தம் கேட்டுச்சு, இந்த சத்தம் கேட்டுச்சு, ஓம் சத்தம் கேட்டுச்சுங்கிறான், சங்கு சத்தம் கேட்டுச்சுங்கிறான், பறை சத்தம் கேட்டுச்சுங்கிறான், சமாச்சாரம் சமாச்சாரம் சொல்கிறான். அவன் எவ்வளோ தூரம் டெப்த் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போகிறான்னா உள்ளே போய் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சமாச்சாரத்தை சொல்கிறான். சொல்லிவிட்டு ஒரு சில திரும்பி வரான், அவன் வந்து எழுதி வைக்கிறான். அந்த சமாச்சாரத்தை போய் பார்த்துட்டு வந்தோம் ஞானிகளோ சித்தர்களோ ஒவ்வொருத்தனும் அவனோட கேப்பபிலிட்டி அவனோட அப்சர்வேஷனுக்கு தகுந்த மாதிரி எழுதி வைக்கிறான். மாறுது. மேட்ரு இருக்கிறது ஒன்று தான், ஆனால் சொல்லும் பொழுது அது அவனோட கேப்பபிலிட்டி அப்சர்வேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறி வருது. அவ்வளோதான் மேட்ரு. இது இப்போ விஞ்ஞான மூலியமாக சொல்லும்போது உங்களுக்கு எளிதாக புரியும்னு நினைக்கிறேன். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?